1983ஆம் ஆண்டு இலங்கையின் வரலாற்றில் ஒரு இருண்ட பக்கம் எழுதப்பட்டது. கருப்பு ஜூலை, தமிழர்களின் உயிரும் நம்பிக்கையும் சூறையாடப்பட்ட காலம். பிரிட்டிஷிடமிருந்து இலங்கை சுதந்திரமடைந்த பின் அரசியல் அதிகாரம் சிங்களவாத தேசியவாதிகள் கையில் சென்றது. 1956இல் சிங்களம் மட்டுமே என்ற மொழிக் கொள்கை கொண்டுவரப்பட்டது. இது ஈழத்தமிழர்களை புறக்கணித்ததோடு அவர்களது எதிர்ப்பும் வேறுபாடும் உருவாக்கப்பட்டது. இதன்பின் பலத்த ஊழல், வேலைவாய்ப்பில் பாகுபாடு, கல்வி இடஒதுக்கீடு ஆகியவை tamil மக்களிடம் ஆழ்ந்த நம்பிக்கை இழப்பை ஏற்படுத்தியது. சிலர் அரசியல் எதிர்பார்ப்பாக போராடினர். சிலர் ஆயுதமேந்தி சுதந்திரம் வேண்டினர். 1983 ஜூலை 23 யாழ்ப்பாணத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் 13 சிங்கள இராணுவ காடையர்களை தாக்கி கொன்றனர். இது ஒரு தாக்குதலாக இருந்தாலும் அதற்கு பதிலடியாக ஒரு இனத்தின் மீதான பழிவாங்கல் பரிதாபமாக மாறியது. அடுத்த நாள் சிங்கள வெறியர்கள் அரசு படை பாதுகாப்புடன் தமிழர்களின் வீடுகள், கோவில்கள், கடைகள் என அனைத்தையும் எரிக்கத் தொடங்கினர். கருத்துப்படி இதுவே ஒரு திட்டமிட்ட இனப்படுகொலையாக இருந்தது. காவல்துறையும் இராணுவமும் தடுப்பதற்கு பதிலாக இந்த இனவழிப்பில் கலந்து கொண்டு அவர்களும் இனவழிப்பு செய்தனர் என்பது ஆவணங்களால் நிரூபிக்கப்பட்டது. அந்த வாரத்தில் மட்டும் 1000த்திற்கும் மேற்பட்ட தமிழர்கள் கொல்லப்பட்டனர்.